நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தட்சிணாபுரம் கிராமத்தில் ஒரு சின்ன குட்டி ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவ. ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீ கேளையா, தூத்துக்குடி பொன்னையா, நான் தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா, என் கதையை கேளையா, சுகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாரையா, சுகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாரையா. இந்த பாடல் மூலியமாக தான் பெருமை தேடி தந்த இயக்குனர் சசிகுமார் சாருக்கும், கவிஞர் மோகன்ராஜன் அண்ணனுக்கும், இசையமைப்பாளர் சேம் சாருக்கும். ஏன்னா தஞ்சை செல்விங்கிற பேரை உலகத்துக்கே பாடல்
எத்தனை பாட்டுக்கா பாடியிருக்கீங்க இது வரைக்கும் படங்கள்ல?
ஈசன் படத்துக்கு அப்புறம் இசைஞானி இளையராஜா ஐயாவுடைய இசையில் அழகர்சாமி குதிரைங்கிற படத்தில் எங்கள் கணவரும் சேர்ந்து பாடியிருக்கிறான். அடியே இவளே ஊருக்குள்ளே படமே தேசிய விருது வாங்கினது. ஊருக்குள்ளே திருவிழாவா அழகர் சாமிக்கு இந்த மாதம் பெருவிழாவா அப்படிங்கிற பாடலும் எங்கள் கணவரும் நானும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து வேறு பாடகர்கள் தேடினாங்க ஜென்ஸ் வாய்ஸுக்கு. அப்போத்தான் நான் சொன்னேன், என் கணவர் பாடுவாங்கன்னு இளையராஜா ஐயா இசையில் இருக்க முக்கியமான மேனேஜரு கேட்டாங்க. ஒரு சொன்னேன், அப்படியாம்மா, அப்போனா உங்கள் கணவரை பாட சொல்லலாம் அப்படின்னு என் வாய்ஸை கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரன் அந்த படத்தில் பாடி இசைஞானி இளையராஜா ஐயாவோட இசையில் பாடுறதுக்கு எத்தனையோ மக்கள் ஏங்கியிருக்க நேரத்தில் இந்த தஞ்சை செல்வி ஐயப்பனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது. படமும் தேசிய விருது வாங்கினது. ரொம்ப நன்றி சார். எனக்கு 3 மாதமாக முடக்குவாத நோய் வந்திருக்கு. இந்த முடக்குவாத நோய் வந்து நான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தேன். எடுத்து எனக்கு வந்து கீழே உட்கார முடியாது, சேரில் தான் உட்காரலாம், தரையில் உட்காந்தா 2 ஆள் தூக்கணும். என்னை எங்கள் அத்தை வந்து வயசானவங்கனால தூக்க முடியாதனால இப்போதைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் தட்சிணாபுரம் கிராமத்தில் அம்மா வீட்டில் என் தம்பி ராமகுமார் அப்பா அம்மாவோட வசிக்கிறது இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன் 3 மாதமாக.
இந்த உடம்பு சரியில்லாதனால தான் நீங்கள் பாட முடியல உங்களால்.
இப்போ ஒரு 3 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு மேலாக முடக்குவாத நோய் வந்ததில் முடங்கி போய் நடக்க முடியலை, சாப்பிட முடியலை.
3 மாதமாக உடம்பு சரியில்லை. ஆ. ஆ. ம்.
எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு ஒன்று ஒரு டேப்லெட்லேயும் செட் ஆகலை.
ம்.
அதனால் ஒரு மூலையில் முடங்கி போன நிலமையில இப்போதைக்கு இருக்கிறேன் சார்.
ம். ம். உங்களுக்கு எத்தனை பையங்கம்மா?
எனக்கு ஒரே ஒரு பையன், ஹரிஹரன், 5வது தான் படிக்கிறான்.
ஒரு பையன். ஆ.
ஆலங்குடி மாதா ஸ்கூலில் படிக்கிறான் சார்.
ஆ. வேறு வருமானம் வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு?
பாட்டு தொழிலை தவிர இந்த சீசன் வந்து பாட்டு தொழில் தவிர நான் வந்து இப்போ 3-4 மாதம் முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்டு சென்னைக்கு ரெக்கார்டிங்கெலாம் போக முடியாமல், தொழிலும் பண்ண முடியாமல், பொருளாதாரத்துக்கு வழி இல்லாமல் என் தம்பி ராமகுமார் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆ. ம். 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 ம்.
எங்கள் கணவரும் தெரிஞ்ச நண்பர்கள்கிட்டலாம் எப்படினாலும் நம்ம மனைவி வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி கடனை உடனே வாங்கி என்னை கொஞ்சம் தேத்திக்கிட்டு இருக்காருங்க சார்.
ம். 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 நிறைய ரசிகர்கள் வந்து இதை பார்த்துட்டு நம்ம சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபரும் அதை பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே உங்களோட GPay number வந்து இதில் நாங்கள் போட்டு விட்றோம்.
என் தம்பியோட நம்பரு என்கிட்ட வந்து என்னுடைய அக்கௌண்ட்டு லாக் ஆகி போயிருக்கு. அதனால என் தம்பியோட நம்பரை கொடுத்துருக்குறேன். எனக்கு உதவி செய்கிற நினைக்கிறவங்க ராம்குமார் நம்பருக்கு GPay பண்ணுனா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக அவங்களால முடிஞ்சதை வந்துட்டு உங்களுக்கு முடிஞ்ச தொகையை 1 ரூபாயிலேருந்து எவ்வளோ அனுப்ப முடியுமோ அதை அனுப்புவாங்க. கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வரணும். மீண்டு வந்து மறுபடியும் அந்த ஜில்லா விட்டு ஜில்லா சாங் மாதிரி அதை விட மிகப்பெரிய பாடல், வெற்றி பாடல் கொடுக்கணும்.
ஆ.
பெரிய பெரிய இசையமைப்பாளர்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
கண்டிப்பாக சார், நானும்
சசிகுமார் அவர்கள், இயக்குனர் சசிகுமாரும் உங்களுக்கு உதவி செய்வார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தாருன்னா கண்டிப்பாக பார்ப்பார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். சரிங்களா? உடம்பை பார்த்துக்கோங்க.
சரிங்க சார்.
சரியாகி வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம்.
கண்டிப்பாக
சரிங்களா? ம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனோட கல்வி செலவும் யாராவது பார்த்தாங்கன்னா அந்த படிப்பு செலவுக்கான உதவிகளை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
நிறைய பேர் இருக்காங்க. நடிகர் ராகவா லாரன்ஸ் சாராக இருக்கட்டும், நிறைய பேர் நிறையா உதவி பண்ணுவாங்க.
சரிங்க.
சரிங்களா? ம்.
ஆலங்குடி மாதா ஸ்கூலில் தான்.
ஆலங்குடி மாதா ஸ்கூலில் படிக்கிறேன்.
சரி சரி சரி.